நூல் வெளியீட்டுக்காக ஆஹ் ஆஹ் திரு புகழேந்தி அவர்கள் ஆஹ் வராங்க. நூல் பெ பெற்றுக்கொள்பவர் ஆஹ் நூல் வெளி வெளியீடுக்கு திரு புகழேந்தி அவர்கள் இருக்கிறேன். அவங்க ஒரு சின்ன அறிமுகம். ஆஹ் இவர் எழுத்தாளர், தன்முனைப்பு பேச்சாளர், மேடை நாடக ஆசிரியர், நாடக இயக்குனர் என பல துறைகளில் படைப்பாளராக சிறந்து விளங்குகிறார். சிங்கப்பூர் விமானப்படையில் வந்து இவங்க விமானியாக பணியாற்றியிருக்காங்க. அங்கு பயிற்றுவிக்கப்பட்ட ஒழுக்கம், தலைமைத்துவ பண்பும் இவரது வாழ்க்கையில் முக்கிய தாக்கத்தை ஏற்படுத்தும் அனுபவங்களாக அமைந்திருக்கிறது. இவர் அறுபதுக்கும் மேற்பட்ட ஆங்கில புத்தகங்களை எழுதியுள்ளார். அவற்றில் சில பதினெட்டு நாடுகளுக்கும் மேற்பட்ட பல்லாயிரம் பிரதிகள் வந்து பல லட்சம் பிரதிகள் வந்து விற்கப்பட்டுள்ளது. ஆஹ் இவர் இயல், இசை, நாடகம் என்று ஒருங்கே படைக்கப்படும் பழம்பெரும் கலையான நாடக கலையை நேசிப்பவர். சிங்கப்பூர் நாடக கலையின் மாபெரும் உந்து சக்தியாகவும் திகழ்கிறார். சிங்கப்பூரின் வரலாற்றில் மிக நீண்ட காலமாக இயங்கும் தமிழ் நாடக விழாவான திசைவேகம் என்கிற அமைப்பில் முனைப்புடன் ஈடுபட்டு வருகிறார். மேலும் அதிபதி இன்டர்நேஷனல் தியேட்டர் லிமிடெட் நிறுவனத்தின் நிறுவனராகவும் இருப்பது குறிப்பிடத்தக்கது. அதிபதி நாடக குழு இதுவரை ஐம்பதுக்கும் மேற்பட்ட மேடை நாடகங்களை வெற்றிகரமாக அரங்கேற்றியுள்ளது. இவர் நாடகங்களை எழுதுவது, இயக்குவது மட்டுமில்லாமல் நடிப்பு பட்டறைகள் நடத்துவதன் மூலம் பலருக்கும் பயிற்சி அளித்து வருகிறார். இதுவரை நானூறுக்கும் மேற்பட்ட நடிகர்கள், நாடக எழுத்தாளர்கள் மற்றும் புதுமுக இயக்குநர்கள் இவரது வழிகாட்டுதலின்படி தங்கள் திறன்களை வளர்த்து திறமைகளை வெளிப்படுத்தும் வாய்ப்பு கிடைக்கப்பட்டுள்ளன. மேலும் இவருடைய குறிப்பிடத்தக்க சாதனைகளில் ஒன்று அவரது கவசம் நாடகம். இந்நாடகம் இருபத்தெட்டு மணி நேரம் இருபது நிமிடங்கள் நிகழ்த்தப்பட்டு சிங்கப்பூர் சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றதும் அல்லாமல் வாசகர்களின் ரசிகர்களின் மனதிலும் நீங்கா இடம்பெற்றது. இவர் மெடல்ஸ் கோட் என்கிற தன்முனைப்பு திட்டத்தை உருவாக்கி அதன் மூலம் மாணவர்கள் மற்றும் பெற்றோர்களுக்காக எழுநூத்து ஐம்பதுக்கும் மேற்பட்ட ஊக்கமளிக்கும் முறைகளை நிகழ்த்தியுள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. ஆஹ் திரு புகழேந்தி அவர்களை திரு ஆயிஷா நடராசன் அவர்களும்
ஷானவாஸ் இல்லை.
திரு தியாக ரமேஷ் அண்ணா அவர்களும் மேடை கொண்டாடுவார்கள். சொல்லாடும் ஒன்றில் குழு ஆஹ் திரு சவிதா, ஆஹ் கவிஞர் நீதி பாண்டி மேடைக்காங்க
சவிதா.
ஏற்கனவே முன்னுக்கு வந்துட்டா நான் என்ன செய்யறது?
வாங்க. போங்க சவிதா. ஆஹ் நூத்தி எழுபத்தி ஐந்தாவது புத்தகம் சாரோட புத்தகம் வந்து சிறப்பான முறையில ஆஹ் வெளியீடு காணுகிறது.
Madam, you should come here. Savitha, are you here? Sir, ரெண்டு குழந்தைங்க வரணுமே, அவங்க வராம ஒரு புத்தகம் வெளியிடுறது நியாயமா? All children can come.
வாங்க, உங்களை தான் கூப்பிடுறாங்க.
All children.
உங்களோட புத்தகங்கள் தான் அது.
So nice. Okay. Sir, ஒரு ட்ரெண்டிங் போட்டோ எடுங்க. நான் முக்கியமே கிடையாது. Please give an applause.
அவருடைய இன்னொரு புத்தகம்.
One more book is இது ஐன்ஸ்டீனாபுரம் என்னுடைய ஒன் மோர் புக். இது one seventy four one seventy. இது ஒரு சயின்ஸ் ஃபிக்ஷன்.
நன்றி, அனைவருக்கும் நன்றி. ஆஹ் டார்வின் ஸ்கூல் புத்தகம் வந்து பிள்ளைங்க யாராவது இங்க படிச்சிருக்கீங்களா?
சார்,
டார்வின் ஸ்கூல் புத்தகங்கள் வந்து இங்க யாரும் பிள்ளைங்க படிச்சிருக்கீங்களா? ஏன்னா வந்து அந்த புத்தகத்துல வந்து நான் படிச்ச பிறகு ஆஹ் அதுல வந்து ரிச்சர்ட் பார்க்கர்னு ஒரு கதாபாத்திரம் வரும். அது வந்து ஒருவேளை எனக்கெல்லாம் வந்து நான் சின்ன பிள்ளையில இந்த புத்தகங்கள்லாம் எனக்கு கிடைச்சிருந்தா நாங்களாம் ரசிகர் மன்றமே நாங்க துவக்கியிருப்போம். அவ்வளோ அற்புதமான இது இருக்கும். இன்னொன்னு இந்த புத்தகத்துல வந்து நம்ம ஒரு அறிவு விசாலமாகறதுக்கு ஆஹ் நம்ம வந்து உள்ள புத்தகமாவும் இது இருக்கும். ஆஹ் உதாரணமா இதுல வந்து நிறைய விலங்குகள் வரும். மின்மினி பூச்சி முதற்கொண்டு ஆஹ் வந்து ஆஹ் இதெல்லாம் வரும். என்ன உம் ஆஹ் ஆந்தை, அப்புறம் இப்படி நிறைய விலங்குகள்லாம் வரும் அதுல வரிசையா. அந்த ஒவ்வொரு விலங்குகளுக்கும் வந்துட்டு அதுக்கு அவங்க வந்து அந்த விலங்குகள் எப்படி வந்துச்சு, அது ஏன் பறக்குது, அதால ஏன் பறக்க முடியல அப்படின்னு ஒவ்வொரு விலங்குகளுக்கும் உங்க தனித்தனி சிறப்புகள்லாம் வந்து அறிவியல் பூர்வமா அதுக்கான விளக்கங்கள்லாம் கொடுத்துருக்கோம். இது வந்து இதோட உண்மைத்தன்மை வந்து நம்ம கூகுள்ல பார்த்து கூட நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா அவ்வளவு கரெக்டா அதுல வந்து அந்த தகவல்கள்லாம் இருக்கும். அது இது கண்டிப்பா மாணவர்கள் படிக்க வேண்டிய புத்தகம். என்கிட்ட ஒரு புக் இருக்கு, யாருக்காவது வேணும்னா கூட நீங்க வாங்கிக்கலாம். அது என்னோட மகளுக்கு ஆஹ் பரிசா வந்து சொல்லாடமுன்றில் கிடைச்சது. அது ஆஹ் இந்த புக்கு வந்து பெரியவர்களும் படிக்க வேண்டிய புத்தகம் நான் சொல்வேன். ஏன்னா இதை நான் வந்து ஒரு உம் ஒரு நீதிபாண்டி வந்து என்கிட்ட ஒரு த்ரீ டேஸ்க்கு முன்னாடி எனக்கு அனுப்பிச்சு விட்டாரு. என்கிட்ட அந்த புக்கு இருந்துச்சு. ஆனால் திரும்ப ஒருத்தர் நான் படிச்சேன், ஏற்கனவே படிச்சிருந்தாலும் அந்த புக்கை திரும்பவும் நான் படிச்சேன். அவ்வளோ நல்லா இருக்கும் அந்த புக்கு. யாராவது யாருக்கா வேணாலும் வாங்கிக்கோங்க. ஆஹ்.